இந்தியாவை நோக்கி மீண்டும் வரும் மாலத்தீவு. இந்தியாவும் மாலத்தீவும் காலம் காலமாக நல்ல உறவுகளை பகிர்ந்து கொண்டன. இரு நாடுகளிடையே வெளிப்படையான கசப்புணர்வுகள் அல்லது எதிர்மறை போக்குகள் எப்போதும் இருந்தது கிடையாது. குறிப்பாக மிகப்பெரிய அண்டை நாடு என்ற முறையில் தெற்காசிய நாடுகளில் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து எல்லா வகைகளிலும் உதவி பெறும் நாடு என்ற முறையில் India மீது மாலத்தீவு நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தது. மாலத்தீவில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் மற்ற நாடுகளுக்கு செல்வதற்கு முன் அவர்கள் முதலில் India வருவதை மற்ற அண்டை நாடுகளைப் போல தங்கள் மரபாக வைத்திருந்தனர். ஆனால் சீனாவின் தீவிர ஆதரவாளர் என்று கூறப்படும் முகமது மொய்சு மாலத்தீவுகளின் அதிபராக பதவியேற்றதும் இந்தியாவிடமிருந்து விலகியிருந்தார். India அவுட் என்ற பிரச்சாரத்தை ஏற்கனவே தனது கட்சியின் தேர்தல் முழக்கமாக கொண்டிருந்த அவர் ஆட்சிக்கு வந்ததும் அங்கிருந்த இந்திய ராணுவ காவல் படைகளை வெளியேற்ற அழுத்தம் கொடுத்தார். சீனாவிடம் அதிகம் நெருக்கம் காட்டிய இவர் இதற்கு முந்தைய அரசாங்கங்கள் இந்தியாவுடன் ஏற்படுத்தியிருந்த பல ஒப்பந்தங்களை மறுபரிசீலனை செய்தார். இதனால் இரு நாட்டு தூதரகங்களிடையே உறவுகளில் விரிசல் ஏற்பட தொடங்கியது. இந்த சூழலில் பிரதமர் மோடி லட்சத்தீவுகளுக்கு பயணம் மேற்கொண்டதால் சுற்றுலா விரும்பிகளின் கவனம் லட்சத்தீவுகளின் மேல் தாவியது. இதனால் எரிச்சல் அடைந்த முய்சு அமைச்சரவையில் இருந்த அமைச்சர்கள் சிலர் பிரதமர் மோடியை தனிப்பட்ட முறையில் தரம் தாழ்ந்து விமர்சித்தனர். இது இந்தியர்களை கோபப்படுத்தியது. இதனால் மாலத்தீவு சுற்றுலா செல்லும் இந்தியர்களின் வருகை மிகவும் குறைந்தது. இதனால் அந்நாட்டு சுற்றுலா தொழில் கடந்த 6 மாதங்களாக வருமானத்தை இழக்க தொடங்கியது. மேலும் கல்வி, மருத்துவம் மற்றும் உணவுப் பொருள் இறக்குமதி, வர்த்தகம் போன்ற விஷயங்களில் India இல்லாமல் அவர்களால் சமாளிக்க முடியவில்லை. சீனாவிடமிருந்து ஆயுதங்கள் பெறலாம், கடன் வாங்கலாம், ஆனால் பக்கத்தில் உள்ள இந்தியாவிடம் பெறும் அத்தியாவசிய தேவைகளை மிகச் சுலபமாக வேறு எங்கிருந்தும் பெற முடியாது என்பதை அனுபவ ரீதியாக முய்சு உணர்ந்தார். குறிப்பாக சீனா இப்போது உலகளாவிய பொருளாதார சிக்கலில் திணறி வருகிறது. ஆனால் India இப்போது பன்னாட்டு அளவில் வர்த்தகம், பொருளாதாரம் ஆகிய துறைகளில் வேகமாக வளர்ந்து வருகிறது. ஒரு பக்கம் மேற்கத்திய நாடுகள், ஒரு பக்கம் ரஷ்யா, இன்னொரு பக்கம் மூன்றாம் உலக நாடுகள் என்று அனைத்து நாடுகளும் எப்போது இந்தியாவுடன் நெருக்கமாக கைகோர்த்து வருகின்றன. எந்த நாட்டாலும் தவிர்க்க முடியாத நாடாக India மாறிக்கொண்டிருக்கிறது. மேலும் இந்தோ பசிபிக் பாதுகாப்பில் India பல்வேறு வல்லரசு நாடுகளின் ஒத்துழைப்பில் வலுவாக காலூன்றி வருகிறது. தென்சீன கடல் பகுதிகளிலும் India கீழை நாடுகளின் துணையுடன் பாதுகாப்பு ஒப்பந்தங்களை ஏற்படுத்திக் கொண்டு சீனாவின் கண்களில் விரலை விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறது. இதனால் சீனாவே திணறுகிறது. இதையெல்லாம் தான் ஆட்சிக்கு வந்த பின் அனுபவ ரீதியாக உணரத் தொடங்கிய முகமது முய்சு கடந்த 2 மாதங்களாக இந்தியாவுடன் மிகவும் மென்மையாக நடந்து கொண்டு வருகிறார். 28 தீவுகளில் India பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி நடத்த சென்ற மாதம் அனுமதி வழங்கியதுடன் நம் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை வரவழைத்து பல்வேறு திட்டங்களை அங்கு தொடங்கி வைத்தார். மேலும் இந்தியாவுடனான உறவுகள் விலை மதிப்பற்றது என்பதை தான் புரிந்து கொண்டதாக ஜெய்சங்கர் முன்னிலையில் தெரிவித்தார். இந்நிலையில் இரு நாடுகளிடையே உயர் ராணுவ அதிகாரிகளின் கூட்டம் சென்ற வாரம் டெல்லியில் நடைபெற்றது.
அதில் செயல்பாட்டில் உள்ள பாதுகாப்பு ஒத்துழைப்பு திட்டங்கள் மற்றும் வருங்கால இருதரப்பு ராணுவ பயிற்சிகள் பற்றி விவாதித்தனர். இந்த ஆண்டு தொடக்கத்தில் மாலத்தீவிலிருந்து India தனது ராணுவ வீரர்களை திரும்ப பெற்ற பிறகு நடந்த முதல் பேச்சுவார்த்தை இதுவாகும். இந்நிலையில் இந்திய பிரதமர் மோடி லட்சத்தீவு சென்றிருந்த போது அவரை பற்றி தரக்குறைவான கருத்துக்களை தெரிவித்த முய்சு அமைச்சரவையின் இரண்டு அமைச்சர்கள் மல்ஷா ஷரீப் மற்றும் மரியம் ஷியூனா அசீஸ் பென்ட் ஆகியோர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதாக செய்திகள் வந்தனர். ஆனால் இந்த இரு அமைச்சர்களும் இப்போதுதான் அதிகாரப்பூர்வமாக ராஜினாமா செய்துள்ளதாகவும் அதனை உடனடியாக முய்சு ஏற்றுக்கொண்டதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இந்தியாவிற்கு ஐஸ் வைக்கும் முயற்சி என்று கூறுகிறார்கள். இது இரு அண்டை நாடுகளுக்கும் இடையே பழைய உறவுகளை புத்துயிர் பெற வைக்கவும் மீண்டும் இந்தியாவுடன் பழையபடி நெருக்கமாக செல்வதற்கும் முகமது முய்சு தயாராகி வருவதை காட்டுவதாகவும் அடுத்த வாரம் அவர் மீண்டும் டெல்லி வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தவுள்ளார் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன.